என்னன்னு தெரியல, ஃபோன் அடிக்கிறேன். எந்திரிச்சு காலையில தான் போனீங்க வாடா மாமா.
அப்புறமா நான் நாளைக்கு கொண்டாந்து தரேன். இல்லாட்டி அங்கே வரும்போது ஃபோன் அடிக்கிறேன். உங்கள் நம்பர் தான் இருக்கு, அடிக்கிறேன்.
வந்துட்டியாடா?
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் பத்து வண்டிகள்.
அண்ணா, அந்த மாடு கொண்டு வர டாடா ஏசி விடுங்கண்ணே.
வண்டிகள். முதலாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர்.
அண்ணா, கொஞ்சம் பார்த்து பத்திரமா போங்க, ஓரமா ஒதுங்கி இருக்காதுங்கண்ணே.
இரண்டாவதாகவும் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா. இரண்டாவதாக
மாட்டு வண்டி கொண்ட வீரர்கள் தமது பேர்களை வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து குதிரைக்கான பந்தயம், நடு குதிரைக்கான பந்தயம் நடைபெற உள்ளது.
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். பத்து வண்டி, பத்து கிடக்கு, லாரி கிடக்கு. மதியன்னே மதியன்னே கவனம். தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் ஓட்டி வருகின்ற சாரதி அலிசகுடி மதி மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன் சார்பைய போது. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர்.
குதிரைக்கான தேர் பந்தயம் நடைபெறுகிறது. குதிரை வண்டி கொண்டு வந்திருக்க வீரர்கள் தமது பேர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
லாரி கிடக்கு அண்ணே, லாரி ஓரம் அனுப்பி போட்டு. முதலாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புது ஆற்காடு பைக் போங்க. ஏய் பைக் போ, காலையில அப்புறம் கத்த விட்டு அப்புறம் அதிகமாக இப்ப போயிரு முன்னாடி. முதல் மாடு திருப்புனவாசல், இரண்டாவதாக திருப்புனவாசல், மூன்றாவதாக புது ஆற்காடு சண்முகரா சோழகர் நினைவாக அலிசகுடி முத்துமதி காங்கேயன், நான்காவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக மதகம் வி எஸ் மாறன், ஐந்தாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது. பைக் முன்னாடி போற போங்கப்பா. முதமாடு திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் புது ஆற்காடு சண்முகரா சோழகர் நினைவாக அலிசகுடி முத்துமதி காங்கேயர். ஓட்டி வருகின்ற சாரதி அலிசகுடி மதி மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக மதகம் பி எஸ் மாறன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன். நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் மதி.
ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் குட்டி சரவணன். ஆறாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். ஏழாவதாக குன்னக்குரும்பி வலம்புரி செல்வ விநாயகர் முனீஸ்வரர் நாடாகாடு பட்டுவ சுவாமி. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் பத்து வண்டிகள். போட்டு காரு கார் போட்டும் கார் போட்டும். தற்பொழுது ஏழாவதாக K Pudupatti K Ambal Karuvadaicheri S R K Rithik Sathaiya Meenikanda S S R Nandakumar. Car போட்டு பைக் போ, ஏ மாடு கூட ஒரு போய் போயா முன்னாடி பைக்கை கொஞ்சம் முன்னாடி விரட்டுங்க சார். காரை சென்டர்ல ஓட்டுங்க, நீ ஏன் அங்கேயும் இங்கேயும் அவசரியா?
ஏய் ஓட்டுறா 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 ஓட்டுறா.
கார் போட்டு கார் போட்டு போட்டு கார் போட்டு. முதலாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன். இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக மதகம் பி எஸ் மாறன். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைனர். நான்காவதாக அலிசகுடி முத்துமதி காங்கேய விநாயகர் துணை மணிகண்டன். லாரி கிடக்கு கவனம்.
அப்படியே நீ ஓட்டு. ஓட்டுறா ஓட்டுறா இழுத்து ஓட்டுறா
நான்காவதாக புது ஆற்காடு சண்முகராஜ் சோழகர் நினைவாக அலிசகுடி முத்துமதி காங்கேயன் சண்முகராஜ் சோழகர் நினைவாக நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்த பத்து வண்டிகள். தற்பொழுது ஐந்தாவதாக K Pudupatti K Ambal Karuvadaicheri S R K Rithik Sathaiya Meenikanda S S R Nandakumar. Mudamadu Ponthupuli Subbaiah நினைவாக மதகம் பி எஸ் மாறன்.
ஓட்டுறா ஓட்டுறா.
கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன். தற்பொழுது இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைவர்.
மெதுவா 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 மெதுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி ஹரி.
ஆ அப்படியே போ, ஈக்குவலா போ.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன்.
ஓட்டு ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் குட்டி சரவணன்.
நான்காவதாக புது ஆற்காடு சண்முகராஜ் சோழகர் நினைவாக அலிசகுடி முத்துமதி காங்கேயர். ஐந்தாவதாக K Pudupatti K Ambal Karuvadaicheri S R K Ritheesh Sathaiya Meenikanda S S R Nandakumar. ஆறாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். பத்து வண்டிகள். கொடிக்கு இரண்டாயிரம், கொடிக்கு இரண்டாயிரம். மாவிலங்காவயல் முருகேசனா, மாவடுகுறிச்சி கௌதமா, திருவிருந்தாவயல் சதீஷா, அலிசகுடி மதியா, கொட்டகுடி ஆதிபாரதியா. எங்க பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக இணைந்து. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம், பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர், புது ஆற்காடு சண்முகராஜ் சோழகர் நினைவாக. ஐந்தாவதாக Karuvadaicheri S R K Rithik Sathaiya, K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. ஆறாவதாக திருப்புனவாசல், ஏழாவதாக நாடாகாடு பட்டவ சுவாமி. மூணு மாடு தனியா. முதலாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக இணைந்து. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பெரிய மாட்டில பத்து வண்டிகள். முதமாடு பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக இணைந்து. பஸ் கிடக்கு கவனம், சாரதியில் கவனம், பஸ் கிடக்கு வேகத்தட குறும்பூர் மேடு மாடு வலுக்கு கவனமா வரணும். கயிறு கயிறுத்துல இருக்கட்டும். கார் போகட்டும், கார் போங்கண்ணே. முதலாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன். ஆ பையன் பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம், புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன். தற்பொழுது நான்காவதாக புது ஆற்காடு சண்முகராஜ் சோழகர் நினைவாக அலிசகுடி முத்துமதி காங்கேயர்.
ஐந்தாவதாக கருவடைச்சேரி எஸ் கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக இணைந்து இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் பொய்யாத நல்லூர் அபீப் முகமது குதிரைப்பட்டி சீமான் கண்ணன். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் புது ஆற்காடு சண்முகராஜ் சோழகர் நினைவாக. ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal Karuvadaicheri S R K Rithik Sathaiya.
அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் மது போதையில் இருக்கும்.
பொய்யாத நல்லூரா பொத்துப்புலியா?
அவரை மாதிரியா
திருவிருந்தாவையில் சதீஷா, மாவிலங்காவையில் முருகேசனா, மாவடுகுறிச்சி கௌதமா?
அவர் அலன் சொல்லிட்டே போ போங்கிறாரு.
புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா, சிவகங்கை மாவட்ட சாரதியா, தஞ்சை மாவட்ட சாரதியா? கொடிக்கு இரண்டாயிரம். குட்டி சரவணனா மாவிலங்காவைய சர சரவணனா எங்க பாப்ப பள்ளத்தூர் நேசமணி அரியா. மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் குதிரைப்பட்டி சீமான் கண்ணன். இரண்டாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக. மூன்றாவதாக திருப்புனவாசல், நான்காவதாக அலிசகுடி முத்துமதி காங்கேயர், ஐந்தாவதாக Karuvadaicheri S R K K Pudupatti K Ambal. நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் பத்து வண்டிகள். சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர். யார் போட்டும் பைக் வாங்கயா, பைக் வாங்க, வீடியோ இடையில கொடுக்காது, இப்படி வாங்க, பைக் போங்க, முன்னாடி போகல. உங்க மாடு ஓட்டினா உங்க யூடியூப் சேனல் ஓட்டணுமா இல்லையா? வண்டி முன்னாடி வாங்க. இரண்டாவதாக திருப்புனவாசல், மூன்றாவதாக பொய்யாத நல்லூர், நான்காவதாக தஞ்சை அலிசகுடி முத்துமதி காங்கே.
மெதுவா மெதுவாடா.
மதமாடு பொந்து புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்டகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி ஹரி. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் குட்டி சரவணன். மூணு மாடு தனியா. தற்பொழுது நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர், புது ஆற்காடு சோ சண்முகராஜ் சோழகர் நினைவாக. மதமாடு பொத்து புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக இணைந்து. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் அபீப் முகமது, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர், புது ஆற்காடு சண்முகராஜ் சோழகர் நினைவாக. தற்பொழுது ஐந்தாவதாக Karuvadaicheri S R K Rithik Sathaiya, K Pudupatti K A Ambal, Meeni Kanda S S R Nandakumar. Video அட்வான்ஸா ஓட்டிக்கிறங்க, கவனமா மாடு பிரிக்கையில. உங்க ரெண்டு பேருக்கு மாடு இல்லையா? ஏறி போக வேண்டிய ரெண்டு பேரும். மதமாடு பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக இணைந்து. எப்ப அதுல எது லைவ் ஓடுதா? யாரும் போடல, போடலையாப்பா லைவ்? விலைவாசி கூட அதனால வெட்டிட்டாங்க. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் அபீப் முகமது, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர், புது ஆற்காடு சண்முகராஜ் சோழகர் நினைவாக. ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal, Karuvadaicheri S R K Rithik Sathaiya, Meeni Kanda S S R Nandakumar. மூணு மாடு தனியா. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் குந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாவட்டம் தேவாரம் சகாயம்.
நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் புது ஆற்காடு சண்முகராஜ் சோழகர் நினைவாக. ஐந்தாவதாக Karuvadaicheri S R K Rithik Sathaiya K Pudupatti K A Ambal. முன்னாடி ஒரு பைக் போங்க, இடையூறு கொடுக்காதீங்க, காரை ஒதுக்கிக்கங்க. மதமாடு பொந்து புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன் கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன். இரண்டாவதாக திருப்புணவாசி முகமது தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் புது ஆற்காடு சண்முகரா சோழகர் நினைவாக அலிசகுடி முத்துமதி காங்கேயர். ஐந்தாவதாக Karuvadaicheri
ஆ அப்படியே
S R K Rithik Sathaiya K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar. Madamadu Ponthupuli Subbaiah நினைவாக மதகம் பி எஸ் மாறன் கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக இணைந்து. இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம். நான்காவதாக தஞ்சை அலிசகுடி முத்துமதி காங்கேயர் புது ஆற்காடு சண்முகராஜ் சோழகர் நினைவாக. ஐந்தாவதாக K Pudupatti K Ambal Karuvadaicheri S R K Rithik Sathaiya Meenikanda S S R Subbaiah Konar நினைவாக சரவணா டிரேடர். மரிய பைக்க மாடு வந்திருக்கா இல்ல? இது முதல்ல செய்யணும்ல கமிட்டி. நீங்க நாலு பரிசு வச்சிருக்கிறோம். பைக்க மறிய முதல்ல மாட்டை சேர்த்து விடுங்க. நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாலா தஞ்சை மாவட்டம் Alisakudi Muthukanda S S R Nandakumar Karuvadaicheri S R K Rithik Sathaiya. Thiruppana வாசலா பொந்து புலியா மாவடுகுறிச்சி கௌதமா மாவிலங்காவே முருகேசனா? விரசு ஓட்டிக்கங்க, மாடு விரசு ஓட்டிக்கங்க. இறங்கி தள்ளுற வேலையெல்லாம் வச்சுக்கப்படாது. மாட்டுக்கு மாடு விரசு மட்டும்தான் ஓட்டணும். ஏறிக்க ரெண்டு பேரும் ஏறிக்க. ஏய் வண்டியில ஏறிக்க, ரெண்டு சாரதி வண்டியில ஏறு. மீண்டும் முதலாவதாக பொந்து புலி சுப்பையா நினைவாக மதா கங்கேயர் புது ஆற்காடு சண்முகராஜ் சோழகர் நினைவாக. ஐந்தாவதாக கருவடைச்சேரி. அண்ணே முன்னாடி ஒரு பைக் முன்னாடி ஒரு கார் போட்டும். அவ்வளவுதான், எல்லாம் போட முடிய போகுது. ஐநூறு மீட்டர், ஐநூறு ஓட முன்னூறு மீட்டர் தான் ஓட்டிக்கங்க.
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வீடியோ ஏறி வாங்க, பைக் வாங்க. முதலாவதாக பொந்துப்புலி
பொதுமக்களை
சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக.
வண்டிக்கு எந்த இடையூறும் வந்துடக்கூடாது. நீங்க ஒதுங்கிட்டு பந்தயத்தை பாருங்க.
இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக தேனி மாவட்டம். மாடுகளை மறிச்சீங்கன்னா அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னா வண்டியை தடுத்து நிறுத்தினா வண்டி வந்துட்டு இருக்கு.
கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. பஸ் கிடக்கு கவன சாரதிகள், பஸ் கிடக்கு சரி பஸ் கிடக்கு. நல்லூர் அபி தற்பொழுது முதலாவதாக பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக இணைந்து இரண்டாவதாக திருப்பண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். அண்ணே இந்த சைடுல வர்ற வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சிடுங்க. ஆக்டிவா ஏறி வாங்க, மாடு குறையுதா முன்னாடி வாங்க. இரண்டாவதாக திருப்பண வாசல் சுப்பையா கோனார். ஏய் போயிடணும், பைக்கு மறியல்னு சொல்லிட்டேன். எனக்கு சொல்ல தெரியுமில்ல, நீ எனக்கு சொல்லி தெரியா? போடா. மதமாடு பொந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் பி எஸ் மாறன், கீழ்குடி அம்மனாடி முத்து நினைவாக. விரசு மட்டும் ஓட்டிக்க, விரசு மட்டும் ஓட்டிக்க, மாடு மறிக்காதீங்க, அறிவிக்க மாட்டேன். காரக்குறை நீ, காரக்குறை, காரக்குறை.
ஏய் ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
அண்ணா அண்ணா வண்டி ஓரம் ஒதுங்குங்கண்ணே. அண்ணா வண்டியை தொடாதீங்க. எதுக்கு இங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் வண்டியை தொடுங்க. யாரும் வண்டியை தொடாதீங்க.
நிப்பாட்டுறா, நீ முன்னாடி போய்க்கிறா.
அண்ணா எலுமிங்க இங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் வண்டியை தொடுங்க. யாரும் வண்டியை தொடாதீங்க.